ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கள் தாத்தா ஊருக்கு போக போகிறோம். இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். வாங்க எப்படி போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அவுட்ஃபிட், பாருங்க நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட அவுட்ஃபிட். நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஃபஸ்ட்லேருந்து தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம்.
கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆச்சி ஊருக்கு போகிறதுக்காண்டி பைக் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
வாங்க பார்க்கலாம்.
பாருங்க
ரெண்டு சைடும்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மிளகா பழம் போட்டுட்ருக்காங்க. மிளகா செடி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே.
ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி.
ஃப்ரெண்ட்ஸ் சூரியகாந்தி போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் படிக்கிற ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதான் எங்கள் ஸ்கூலு.
பக்கத்தில் இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் விளாத்திக்குளம் கிட்ட வந்துட்டுருக்கோம். நல்லா இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்கூல், நம்ம படிக்கிற ஸ்கூல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்டரில் என் ஃபோட்டோவும் இருக்கும் பாருங்க. பாருங்க, மிளகாலாம் காய போட்டிருக்காங்க.
மிளகா பழம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் விளாத்திக்குளம் சிட்டி இருக்குது. நம்ம இப்போ எங்கேயாவது போகணுன்னா அங்கேருந்தா பஸ் ஏறி போகணும். அதாவது அதான் மெயின். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்லாம் போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சர்ச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஷாப்பிங் பண்ணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் குட்டி ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
என்ன சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
சீராக இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல? எங்கள் அம்மா தான் எதுவும் வாங்கி கொடுத்தாங்க. இது அவங்களுக்கு.
விளாத்திகுளம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எப்பயுமே இங்கே ஜூஸ் குடிப்போம் பாருங்கள்.
கொண்டாட்டம் வேறு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாங்கள் கோயில்பட்டி பஸ்ஸில் தான் போக போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் போகிறதும் ஜாலியாக இருக்கும். ஆனால் வெயில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம்.
Hi friends, Kovilpatti bus stand வந்தாஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பஸ் மாறியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆச்சி ஊருக்கு போகும்போது எல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா இருக்கு, பசுமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். எங்கள் தாத்தா கூப்பிட வந்தாங்க.
எங்கள் ஆச்சி ஊருக்குள்ளே இப்படி தான் வழி, இந்த வழியாக தான் போகணும் ஊருக்குள்ளே.
ஆமா,
அங்கிட்டா
தலை ஓட்டுருக்குமே பக்கத்தில்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஆச்சி வீடு. வந்தோடனே தங்கச்சியாக வராங்க. ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் ஆச்சி வந்து சாப்பாடு நாட்டுக்கோழி குழம்பு எல்லாம் வச்சுருக்காங்க, பாருங்க.
சாப்பிட வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றியா?
மணி எத்தனை? ஜோடி அடி அடி. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்கன்னு சொல்லு. காயும்.
பாய். நாட்டுக்கோழி குழம்பும் சோறும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் சாப்பிட வாங்க. ஏய், உள்ள போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடை ஊற்றிட்டு போகிறேன்.
Makisa Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.